அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் kutty story Ramesh. இன்று பார்த்தீங்கன்னா MS Meenakshi Ragini அவர்களையும் மற்றும் துளிர் படத்தில் நடித்த மல்லிகா சகோதரியும் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். இவங்கள்ட்ட நான் தனிப்பட்டு பல திறமைகளை பார்த்துருக்கேன். அந்த திறமைகளை வந்து நம்ம யூடியூப் தளத்திலையும் கொண்டு வந்து காமிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு. வணக்கம் ராகினி சகோதரி.
வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் தம்பி.
வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல நேயர்களுக்கு அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டிருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம். Kutty story Ramesh YouTube channel நேயர்களுக்கு வணக்கம்.
நேயர்களுக்கு
நான் உங்கள் MS Meenakshi Ragini.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த சமயத்தில் நீங்க வந்தது, பேட்டி அளிச்சதுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட பாடல்கள்லாம் நான் கேட்டிருக்கேன். அதே மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேட்டிக்கான வந்திருக்கேன். அப்படியே கையோட ஒரு ரெண்டு பாட்டு பாருங்களேன்.
கந்த கருப்பழகா கன்னத்தில குளியழகா, உன்னை சந்திப்பேனோ சாதிப்பேனோ தெரியலையே. கந்த கருப்பழகா கன்னத்தில குளியழகா, உன்னை சந்திப்பேனோ சாதிப்பேனோ தெரியலையே. ஆத்திலையும் சேத்திலையும் நான் குளிக்கும் நேரத்தில நிம்மதி ரெக்க கட்டி வானில பறந்ததையா. நாகரிகம் என்ன சொல்லி பைப்புல ஒரு மூலையும் கண்ணீர் தான் காணல் நீரானதையா போனதையா. கந்த கருப்பழகா கன்னத்தில குழியழகா. வணக்கம்.
அருமையா பாடுறீங்க சகோதரி. இது நீங்களே பாடினதுங்களா?
இது என்னோட சொந்த பாட்டுங்க.
Super super super. ரொம்ப உண்மையாலுமே ரொம்ப அருமையா இருக்கு.
ரொம்ப நல்லா பாடி இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் சகோதரி.
நன்றி.
உண்மையாலுமே சகோதரி நல்லா பாடியிருக்காங்க.
ஆமா,
இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து தனிப்பட்டு நீங்க பாடி எழுதிட்டீங்க. அது போக ஆன்மீக பாட்டுலாம் நீங்க பாடிட்டீங்களா?
பாடுவாங்க ஜி.
அதுல ஒரு ரெண்டு வரி பாடுங்களேன்.
சின்னவளே நல்லவளே எங்க முத்து மாரியம்மா, முள்ளாச்சி கோட்டையில உன்னாச்சி தானம்மா. சமஞ்சா சமயபுரம் சாதிச்சா கண்ணபுரம், சமயபுர எல்லையில கண்ணீரை தான் நாம விட்டா வீடு தேடி வந்திடுவா, விசேஷமும் தந்திடுவா. சின்னவளே நல்லவளே எங்க முத்து மாரியம்மா. இந்த பாட்டு வந்து குரூப்பா பாடுறதுங்க. ஒரு ஆள் பாடுறேன். இன்னொரு நாள் குட்டி ஸ்டோரி ரமேஷோட குரூப் சேர்ந்து நாங்க பாடுறோம்.
ஆல்பம் சாங்ஸ் எடுத்துருவோம். ஆல்பம் சாங்ஸ் கூட எடுத்துருவோம் சகோதரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆல்பம் சாங்க்கு அவங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நான் பண்றேன்.
கண்டிப்பா சிறப்பா பண்ணுவோம், கவலைப்படாதீங்க. சகோதரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பாட்டு பாடுறீங்களா? சகோதரி பாட்டு பாடியிருக்காங்க.
பாடுறேங்க.
அப்படியே ஒரு பாட்டு நேயர்களுக்காக அப்படியே பாடிக்காமீங்க.
நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன்.
ஓகே.
ஓகே ஓகே, சிறப்பா பாடுனீங்க.
உங்களோட முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா சகோதரியும் நீங்க நல்லா அருமையா பாட வச்சிடணும்.
நன்றி மேடம்.
ஓகே, நம்மளால பண்ண முடியாதுல்ல, ஜெயிக்க வைப்போம் சகோதரிய.
இன்னொரு பாட்டு முருகன்
நம்மளோட அவங்களையும் இழுத்துக்குவோம்.
முருகன் பாட்டு அப்படியே பாடுங்களேன்.
பாட்டு.
சரி பாடுங்க.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். இருக்கரம் ஏந்தி வரம் கேட்டேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். வணக்கம்.
Super super super, நல்லா அருமையா பாடுனீங்க சகோதரி, ரொம்ப அருமையா இருந்துச்சு.
super super.
சகோதரி மேல இப்ப பாத்தீங்கன்னா பழைய பாடல்கள்ல இருந்து சில பாட்டுல டப் பண்ணி பாடுவாங்க. அந்த மாதிரி நீங்க ஆன்மீகமா அப்படியே டப் பண்ணி பாடுவீங்களா நீங்களும்?
பாடுவாங்க ஜி.
அப்படி எங்க ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
கங்கை கரை தோட்டம் செவ்வாடை கூட்டம் அம்மா வருகையிலே, எங்கும் ஓம் சக்தியே. அம்மா உன்னை காண வந்தேன், வந்தவுடன் நீயும் வந்தாய். அம்மா உன்னை காண வந்தேன், வந்தவுடன் நீயும் வந்தாய். என் உயிரை தந்தவளே உன் பாதம் சரணம் அம்மா. என் உயிரை தந்தவளே உன் பாதம் சரணம் அம்மா. அன்னை வருவாளா அன்பை தருவாளோ, எங்கும் ஓம் சக்தி, எதிலும் உன் சக்தி. வேப்பிலையில் வீடும் கட்டி வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து, வேப்பிலையில் வீடும் கட்டி வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து, சேதி சொல்ல வந்தவளோ விளையாட்டு நாயகியே, சேதி சொல்ல வந்தவளோ விளையாட்டு நாயகியே, அன்னை வருவாளா அன்பை தருவாளோ, எங்கும் ஓம் சக்தி, எதிலும் உன் சக்தி. அக்கினியில் பிறந்தவளோ தச்சன் மகளானவளோ, அக்கினியில் பிறந்தவளோ தச்சன் மகளானவளோ, நீ ஆதிசிவன் பாதி அம்மா என் குலத்து தேவி அம்மா, நீ ஆதிசிவன் பாதி அம்மா என் குலத்து தேவி அம்மா, அன்னை வருவாளா அன்பை தருவாளோ, அன்னை வருவாளா அன்பை தருவாளோ, எங்கும் ஓம் சக்தி எதிலும் உன் சக்தி. தாயாக நீயும் மாற சேயாக நானும் வாழ, தாயாக நீயும் மாற சேயாக நானும் வாழ, எனக்கு வரம் வேண்டும் அம்மா உன்னடிய தஞ்சம் அம்மா, எனக்கு வரம் வேண்டும் அம்மா உன்னடிய தஞ்சம் அம்மா, அன்னை வருவாளோ அன்பை தருவாளா, எங்கும் ஓம் சக்தி எதிலும் உன் சக்தி. நெஞ்சத்தில கோயில் கட்டி அம்மா உன்னை அங்கே வைத்தேன், நெஞ்சத்தில கோயில் கட்டி அம்மா உன்னை அங்கே வைத்தேன், கோயிலுக்கு பூஜை உண்டு பாட்டு பாட நானும் உண்டு, கோயிலுக்கு பூஜை உண்டு பாட்டு பாட நானும் உண்டு, என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, எங்கும் ஓம் சக்தி எதிலும் உன் சக்தி. ஓம் சக்தி. இந்த பாட்டு பாடுறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பாடி கத்துக்கிட்ட இந்த பாட்டு. மெட்டு வந்து வேற, பாட்டு என்னோட சொந்த பாட்டு. வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சகோதரி.
ரொம்ப நல்லா இருக்கு.
உண்மையாலுமே அந்த அம்மனே வந்து இறங்கி இருந்த மாதிரி இருந்துச்சு.
வணக்கம் ஜி.
நல்லா இருந்துச்சு.
வணக்கம் ஜி. வணக்கம் ஜி.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப அருமையா பாடுனீங்க.
குரல்
இப்ப இது எத்தனை வருடமா அதை கத்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பண்றீங்க கலையில?
நான் வந்து கொம்மி எல்லாம் சேர்ந்து பாடுவோம், எல்லாருமே பாடுவோம்.
ம்
கோயில் மற்ற இடங்கள்ல எல்லாம் போய் கொம்மி பாட்டெல்லாம் பாடுவோம், கொம்மி அடிப்பாங்க.
ம்
இப்போ வந்து தற்சமயமா ஒரு 1.5 வருஷமா பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஓ,
சேனல் ஆரம்பிச்சு 1.5 வருஷமா பாடிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரிங்க. இப்ப வேற கலைத்துறையில எல்லாம் ட்ரை பண்ணிருக்கீங்களா?
நான் விஜய் டிவிக்கெல்லாம் போயிருக்கேன்.
ஓ, சூப்பர்.
விஜய் டிவிக்கு போய் 2 லெவல் என்னோட சொந்த பாட்டுல நான் ஜெயிச்சிட்டேன்.
ம்
3வது லெவல் வந்து சினிமா பாட்டு எடுத்து தோத்துட்டேன்.
ம்
திருப்பி திருச்சிக்கு என்னை வர சொல்லியிருந்தாங்க, என்னால அங்க போக முடியல.
ம்
என்னோட திறமையை வெளிக்கொண்டு வர்றது நம்மளுடைய kutty story Ramesh அவர்கள்.
இல்ல இல்லைங்க, என்ன, ஏன்னா திறமை வாய்ந்தவங்க எங்க இருந்தாலும் பண்ணணும், வீடியோ பதிவு பண்ணணும் அப்படின்றத நினைக்கிறது. ஆனா நீங்களும் வந்து நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
உங்களோட முயற்சியை சும்மா சொல்லக்கூடாது. அதனாலதான் எனக்கு என் கண்ணுக்கும் பட்டீங்க, இல்லாட்டினா பட்டிருக்க சிரமம். உங்களோட முயற்சிகளை தான் நான் பார்த்தேன். நான் உண்மையாலுமே வந்து ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து சென்னையில நடிச்சிருக்கீங்களா நீங்க மேற்கொண்டு?
நடிச்சிருக்கேன். ஆனா அந்த படமெல்லாம் ரிலீஸ் ஆகாத படம்.
ஓ.
ஒரு படம் மட்டும் ரிலீஸ் ஆன படம்.
ம்.
அதுல வந்து பவர் ஸ்டாருக்கு வந்து கெஸ்ட் ரோல்ல பக்கத்துல நிக்கிறேன்.
ஓ, சரி சரி.
கல்யாணம்ங்கிற காட்சியில வந்து கெஸ்ட் ரோலு பவர் ஸ்டாருக்கு பக்கத்துல நிக்கிறேன்.
ம்.
பாக்கி எல்லா படமுமே வந்து ரிலீஸ் ஆக முடியல, சின்ன பட்ஜெட் ரிலீஸ் பண்ண முடியல அவங்களால.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆனா இதுக்காக வந்து நீங்க நிறைய ரிஸ்க் எடுத்திருக்கீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
எத்தனையோ இழந்திருப்பீங்க, எத்தனையோ கஷ்டங்கள் இருந்திருக்கும்.
நான் இந்த முயற்சி எடுத்ததே வந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலை தான். என்னுடைய குடும்ப சூழ்நிலை தான் இந்த முயற்சி நான் எடுத்தேன். எனக்காகவும் எடுத்தேன், பொது நலத்துக்காகவும் நான் இதை எடுத்தேன். கண்டிப்பா நான் ஜெயிக்கணும். ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா நான் பொது நலத்துல இறங்குவேன். இது என்னோட குறிக்கோள், மன லட்சியம்.
கண்டிப்பா சகோதரி, நான் நிறைய விஷயங்கள் உங்களை இதை பார்த்துருக்கேன். சேவை மனப்பான்மையா நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பா வந்து உங்களோட வாழ்க்கையில வந்து நீங்க நல்ல நிலைமைக்கு ஜெயிச்சு முன்னுக்கு வருவீங்க. அதே போலதான் சகோதரி மல்லிகா அவர்களும் வந்து அந்த ஒரு எண்ணத்துலதான் வந்து இருக்காங்க. எவ்வளவு கஷ்ட சூழ்நிலையிலையும் நம்ம வந்து ஜெயிச்சு ஒரு நல்ல இடத்துல வந்து பேர் வாங்கி நிக்கணும் அப்படின்றதுதான் அந்த எண்ணமா இருந்தாங்க. அது ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வந்து துளிர் மூவில வந்து ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தியிருக்கோம். மேலும் அவங்க திறமைகளை வந்து நிறைய பதிவு பண்ணி குறும்படங்களா எடுத்து நிறைய இன்னுமே இந்த சகோதரி அதே மாதிரி ஆல்ப சாங்ஸ் எல்லாம் பாட வச்சு இன்னுமே நான் யாருக்கும் ஆசையை தோண்டலை. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பாடகரை வந்து பேட்டி எடுத்திருந்தோம். கண்டிப்பா அவரை வந்து பாட வைக்கிறோம் ஆல்ப சாங்ஸ்ன்னு. அதுக்கு வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டே இருக்கிறோம். அவருக்கு தெரியும். இந்த வீடியோ பதிவு பார்த்தாருன்னா அவருக்கே ஆமா அப்படின்னு சொல்லி அவரே வந்து கமெண்ட்ஸ் போடுவாரு. அந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. அதே போலதான் இந்த சகோதரி நம்ம சொல்லியிருக்கோம், கூடிய விரைவில் அப்படி ஒரு சாங்ஸ் நல்ல ஒரு பாட்டு எடுத்து கண்டிப்பா பண்ணணும். சகோதரி, அப்படி பாத்தீங்கன்னா இந்த அம்மா மகளுக்கு உண்டான பாட்டு ஏதாவது ஒண்ணு இருக்கா?
இருக்குங்க ஜி.
அதை ஒண்ணு பாடுங்களேன் பாப்போம்.
என்னுடைய முதல் பாட்டை நான் யூடியூப்லன்னு பாட ஆரம்பிச்சது எங்க அம்மாவுக்காக தான்.
ம்.
என்னுடைய அம்மா வந்து அப்பா பார்த்ததுல என்னுடைய அம்மா வந்து நான் 7 வயசுல இழந்துட்டேன். எங்க அம்மாவுக்காக நான் பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன். அந்த பாட்டை நான் இப்போ உங்களுக்காக பாடுறேன். எங்கதான் போயிருக்க அம்மா ஒன்ன காணலையே, காணாத நாள் முதலா கண்ணீர் தான் சொந்தம் அம்மா. ஏன் தேவதையே ஏன் தேவதையே நீ எங்க இருக்க, எங்கதான் போயிருக்க அம்மா உன்னை காணலையே.
சரி சரி, போதும் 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 போதும்.
சரி போதும், விட்டுருங்க, அதுக்கு மேல பாட வேண்டாம்.
சகோதரி சகோதரி வந்து அம்மா சாங் பாட சொல்லி அழுக வச்சுட்டோம். சகோதரி சரி, சகோதரிக்கு அப்படியே ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொன்னோம்ல, அப்படியே ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்களா?
கொடுத்துடலாம். சகோதரி நம்மளோட பாட்டு கிளாஸ் கொண்டு வந்துடணும், பாட்டு பாட வைக்கணும்.
கண்டிப்பா.
சரி, அப்படியே ஒரு பாட்டு எடுத்து கொடுங்க.
முருகா முருகா ஓ முருகா,
முருகா முருகா ஓம் முருகா,
சக்தியின் மகனே மால் மருகா,
சக்தியின் மகனே மால் மருகா,
சரவண பவனே ஓ முருகா,
சரவண பவனே ஓம் முருகா,
சரணம் சரணம் அரோகரா,
சரணம் சரணம் அரோகரா,
எங்கள் குறையை தீர்ப்பவனே,
எங்கள் குறையை தீர்ப்பவனே,
சக்தி வாடி வேலவனே,
சக்தி வாடி வேலவனே,
வருவாய் அருள்வாய் ஓ முருகா,
வருவாய் அருள்வாய் ஓம் முருகா,
வரமும் தருவாய் திருமுருகா,
வரமும் தருவாய் திருமுருகா,
ஞான பலத்தில் கோபம் கொண்டு,
ஞான பழத்தில் கோபம் கொண்டு,
பழனி மலைக்கு சென்றவரே,
பழனி மலைக்கு சென்றவரே,
ஞான பழமும் நானும் தரே,
ஞான பழமும் நானும் தர,
கோபம் கொள்ள வேண்டாம் ஐயா,
கோபம் கொள்ள வேண்டாமையா.
முருகா முருகா ஓ முருகா,
முருகா முருகா ஓம் முருகா,
சக்தியின் மகனே மால் மருகா,
சக்தியின் மகனே மால் மருகா,
சரவண பவனே ஓ முருகா,
சரவண பவனே ஓம் முருகா,
சரணம் சரணம் அரோகரா.
சரணம் சரணம் அரோகரா.
வணக்கமா சொல்லி கொடுத்து நல்லா அழகா பாடுறீங்க. நீங்க நல்லா சீக்கிரமே நல்லா பாட்டு கத்துவீங்க, நல்லா இருக்கும் உங்க voice.
Thank you madam.
Super super, ரொம்ப அருமையா போச்சு இந்த பதிவு. பேட்டியோட இது நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். ரொம்ப அருமையா பாடினீங்க சகோதரி. நீங்க மென்மேலும் வளர எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் ஜி.
சகோதரி, நீங்களும் நிறைய பாட்டு கத்துக்கிட்டு அது போக நிறைய நடிப்பு திறனை வெளிக்கொண்டு நீங்க மென்மேலும் வளர எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
எனக்கு அந்த அளவுக்கு வயசு இல்லை, இருந்தாலும் நான் வயசு இல்லைனாலும் வாழ்த்து இருக்கும், அந்த மாதிரி வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி.
கண்டிப்பா வந்து வளருவோம். இன்றைய தினம் பொங்கல் திருநாள் அன்னைக்கு வந்து சகோதரிகளை வந்து சந்திச்சிருக்கோம். அவங்க திறமைகளை வந்து வெளியே காட்டணும், வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கொண்டு வந்திருக்கோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆல்பம் சாங்ஸ் அடுத்து ரெடி பண்ணோம் அப்படின்னோம்னா ஒரு நல்ல ஒரு பாடல் ரெடி பண்ணி, இல்லாட்டினா சகோதரியே பாட்டுலாம் வச்சிருக்காங்களே, அருமையா வந்து அந்த பாட்டை கொண்டு வந்து நம்ம ஆல்பம் சாங்ஸ் ரெடி பண்ணி சேனல்ல போடலாம். ஓகேங்களா?
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சகோதரி.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மற்றும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, குட்டி ஸ்டோரி ரமேஷுடன் m.s.
வணக்கம். ரமேஷ்
Meenakshi Ragini.
குட்டி ஸ்டோரி ரமேஷுடன் துளிர் பட மல்லிகா. வணக்கம்.
மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kutty story Ramesh. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.